எல்லோருக்கும் வணக்கம். ஐநூறு அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகள் தத்தெடுத்து அவங்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி தர போறதா ஒரு செய்தி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு அரசியல் கட்சி தலைவர்களாம் பெரும் கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நீங்க அரசு பள்ளிகளை தத்து கொடுத்தீங்கன்னா இது தனியார் மயமாக்குதலுக்கு தான் வித்திடும். தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிற நீங்களே மறைமுகமா அந்த கொள்கைக்கு ஆஹ் ஓகே சொல்ற மாதிரி தானே இந்த விஷயம் அமையுது. இதனால ஏழை எளிய மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, எவ்வளவு ஃபீஸ் கட்டி அவங்களால படிக்க முடியும், நிறைய மாணவர்கள் படிக்க முடியாம போயிடும். தயவு செஞ்சு இந்த ஆஹ் விஷயத்த பண்ணாதீங்க அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்புல கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பாஜக தரப்புல ஐநூறு பள்ளிகளுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை கூட பண்ண முடியாத அளவுக்கு இப்போ நீங்க கல்விக்காக என்ன நிதி ஒதுக்குறீங்க, நாற்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க. இந்த நிதியெல்லாம் எங்க போகுது? அது மட்டும் இல்லாம போன வாரம் ஒன்றரை கோடி ரூபாய் இன்டர்நெட் பில்லு வேற நீங்க நிலுவையில வச்சிருக்கீங்க. இதனால பள்ளிகள்ல இன்டர்நெட் அக்சஸ் இல்லாம போயிருக்கும், இன்டர்நெட் பில்லு ஒழுங்கா கட்ட மாட்டீங்க. ஆஹ் இது மாதிரி ஐநூறு பள்ளிகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை கூட உங்களால பண்ண முடியலன்னா கல்விக்காக நிதி ஒதுக்குறீங்களா, அதெல்லாம் எங்க போகுது அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்படி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த விஷயத்துக்காக கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த செய்தி பெரிய பெரிய பத்திரிகைகள்ல கூட வந்திருக்கு, எல்லா ஊடகங்களையும் வந்திருக்கு. சொல்ல போனா ஒரு விஷயத்த நான் சொல்லியிருக்கேன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா என்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை கூட கேட்காம இந்த மாதிரி செய்தி வெளியிடுறீங்க, இது வந்து ஒரு பொய்யான செய்தின்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த விஷயம் வந்து தனியார் பள்ளிகளுடைய சங்கத்தின் தொடக்க விழால தான் பேசியிருக்கிறாங்க. அந்த தொடக்க விழாத்துல பிரஸ் நீங்களும் வந்திருப்பீங்களா, பத்திரிகையாளர்கள்லாம் வந்திருப்பீங்கல்ல, உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும்ல. ஆனாலும் கூட இந்த மாதிரி ஏன் செய்தி வெளியிடுறீங்க? ஒருவேளை இதை தப்பா புரிஞ்ச அரசியல் கட்சி தலைவர்கள் பேசியிருந்தாலும் நீங்க என்கிட்ட வந்து முதலே கேட்டிருக்கணும்ல, நீங்க ஏன் கேட்கல, கேட்காம ஏன் செய்தி அவசர அவசரமா வெளியிடுறீங்கன்னு பத்திரிகையாளர்களுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதே போல அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஏதாவது பிரச்சனைனா என்கிட்டயே நீங்க கேட்டிருக்கலாமே, ஏன் நீங்க எதையுமே முழுசா தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம இந்த மாதிரி கண்டனத்தை பதிவு பண்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னா, இந்த தனியார் பள்ளிகளுக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த சங்கத்தோட தொடக்க விழாக்கு அன்பில் மகேஷ் போயிருக்கிறாரு. அந்த இடத்துல தனியார் பள்ளிகள் சார்பில் அந்த சங்கம் சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க சிஎஸ்ஆர் ஃபண்டுக்கு எங்களுடைய பங்களிப்பை நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அன்பில் மகேஷ் வரவேற்பு தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு. இதுதாங்க நடந்தது. இதுதான் திரித்து மாற்றி பேசப்பட்டிருக்கு. சரியா புரியாம கூட இந்த மாதிரியான பதிவுகள் வந்திருக்கலாம். ஆனா பெரிய பெரிய ஊடகங்கள், பெரிய பெரிய பத்திரிகைகள் எப்படி இது போல ஒரு செய்தி வெளியிடுறாங்கன்னு எனக்குமே தெரியல. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி அன்பில் மகேஷ் சொல்றதுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, ஓகே சிஎஸ்ஆர் ஃபண்டுக்கு கொடுக்குறாங்க, எதுக்கு தனியார் பள்ளிகள் சிஎஸ்ஆர் ஃபண்டு கொடுக்கணும்? தனியார் பள்ளிகளும் மிடில் கிளாஸ் மாணவனே படிக்கிறது இல்லையா? எத்தனை தனியார் பள்ளிகள்ல மிடில் கிளாஸ் மாணவர்கள் படிக்கிறாங்க?
அந்த மாணவர்களுக்கான ஃபீஸை நீங்க குறைச்சிருக்கலாமே. சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு அரசு பள்ளிக்கு ஏன் நீங்க கொடுக்கணும்? அரசாங்க பள்ளியை அரசாங்கம் நடத்திப்பாங்க. தனியார் பள்ளிகள்ல இந்த மாதிரி ஃபீஸை கம்மியா வாங்குனீங்கன்னா அது அந்த மாணவர்களுக்கு நல்லது தானே. இந்த மாதிரி நீங்க ஒரு விஷயம் பண்ணாம எதுக்காக சிஎஸ்ஆர் ஃபண்டு கொடுக்குறேன்னு அவங்க சொல்றாங்க, நீங்களும் ஓகே சொல்றீங்க ஏன் அப்படின்னு பாஜக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவிச்சிருக்கிறார். ஒரு வகையில இதுவும் நியாயமான கேள்வி தானே. சிஎஸ்ஆர் ஃபண்டு யார் கொடுப்பாங்க தெரியுமா? சிஎஸ்ஆர் ஃபண்டுன்றது பெரிய பெரிய நிறுவனங்கள் கட்டாயமாக கொடுக்கணும். கம்பெனிஸ் ஆக்டுக்கு கீழே ஒரு நிறுவனம் ஐநூறு கோடி நெட் ஒர்த் இருக்கா, இல்ல பத்தாயிரம் கோடி நீங்க டேர்ன் ஓவர் பண்றீங்களா வருஷத்துக்கு, இல்லைன்னா அஞ்சு கோடிக்கு மேல ப்ராஃபிட் பாக்குறீங்களா, அப்பனா அந்த கம்பெனி கட்டாயம் சிஎஸ்ஆர் ஃபண்டுக்கு டொனேட் பண்ணி ஆகணும். டூ பர்சன்ட் சிஎஸ்ஆர் ஃபண்ட் அவங்க கொடுத்தே ஆகணும். இப்படி கார்பரேட்டுக்கு சிஎஸ்ஆர்னா கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இப்படி கார்பரேட் கம்பெனிஸ் கொடுக்கிற ஃபண்டை வச்சு நிறைய பொதுநல திட்டங்கள்லாம் அமல்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிதான் இந்த சங்கமும் சிஎஸ்ஆர் ஃபண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இப்படி ஒரு விமர்சனமும் எழுந்திருக்கு. எல்கேஜிக்கே ஒன் லேக் ஃபீஸ் வாங்குற தனியார் பள்ளிகள் அவர்களுடைய அந்த கல்வி கட்டணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுவும் ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் தான். கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு ஃபண்டு கொடுத்து தான் உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நீங்க குறைச்சாலே எல்லாருக்குமே அது பயனளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். அரசு பள்ளிகள் மேம்படுத்தப்படுவதற்கு அரசாங்கம் தான் செலவு செய்ய வேண்டும். கண்டிப்பா தனியார் பள்ளிக்கு நிகரா அரசு பள்ளிகளும் தரம் உயர்த்தப்படணும். அது கண்டிப்பா முழுக்க முழுக்க அரசாங்கமே ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அவங்க அதை செய்யணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை நானுமே வச்சுக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு செய்தி சொல்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் Poojetha Devi.